திருடனை கொண்டாந்துக்கிறேங்க.
திருடனா?
திருடனும் யார் அவர்?
ஆமா. பாருடா
ஆசாரி.
மகாராஜா.
பார்ப்பதற்கு
அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதார கேட்பதும் பொய், தீர விசாரிப்பது மெய் என்பார்கள்.
ஆமா.
அதை விட ஒரு மன்னனுக்கு சிறந்தது என்ன தெரியுமா?
என்ன
ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவரை பார்த்த உடனே அவர் நல்லவரா கெட்டவரா என்பதை கணிக்கக்கூடிய திறமை வாய்ந்தவர் தான் ஒரு நாட்டிற்கு மன்னனாக முடியும். அதனால இவன் திருடன், மறவன், குறவன், கள்ளன் என்று கொண்டு வந்திருக்கிறான்.
ஆமா,
என் கண்ணுக்கு எப்படி தெரியும் தெரியுமா?
எப்படி தெரிகிறது
உன்னை பார்த்தா தான் திருடனும் போல இருக்கிறது.
மகாராஜா? திருடனையே கைப்பிடியா கொண்டாந்து நீங்க இப்படி சொல்றீங்க.
ஐயா?
இவருடைய முகத்தை பார்த்தால் ஒரு நாடாளக்கூடிய மன்னன் என்னை போல ஒரு அரசனுடைய முகம் தாமரை மலர் போல் இருக்கின்ற ஒரு நாடாள மன்னனை போல் இருக்கின்றது.
ராஜ தாண்டவம். ஆமா,
நம்ம நம்ம சிலம்ப திருடிட்டாங்க.
நிஜமா
இவரா? முதலிலே கட்டி அவிழ்த்து விடு.
ஐயா? எங்களுடைய பாண்டிய ராஜர் மன்னர்கள் அனைவர்களும் யாராக இருந்தாலும் சரி, குற்றம் செய்தவர்களை கொண்டு வந்த சபைக்கு முன்பதாக கட்ட அவுத்து விட்டு தான் பேசுறது பழக்கம். அதனால ஐயா, உங்களை பார்த்தால் மட்டும்தான் அவர் ராஜ தாண்டவம் ஆடுகிறது அவர் முகத்திலே. நீங்கள் தான் பார்த்தால் பொய் பொய் பேசுவது போல் தெரிகிறது.
மகாராஜா, திருடனை கைங்காலமா கொண்டாந்து இருக்கிறேன், நீங்க இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க. நம்ம சிலம்ப திருடிட்டாங்க.
காணாத சிலம்பெடுத்து கள்ள கள்ளனை கொண்டு வந்திருக்கிறார்.
கொண்டு வந்திருக்கிறார்.
ஆமா,
தெரியாமல்
சிலம்பெடுத்து
சிலம்பு எடுத்துட்டான். ஆ
சிலம்பெடுத்த திருடனை கொண்டு வந்திருக்கிறான்.
திருடனை கொண்டு வந்திருக்காங்க.
ஆமா
இவன் தான் திருடன், மறவன், குறவனா?
அவன்
ஆமாங்க.
அப்படியா? கட்டை அவிழ்த்து விட்டாச்சு.
ஆமா,
அதனால இவர் திருடன் அல்ல, இவர் மறவன் அல்ல, இவரும் குற்றவாளியும் அல்ல.
இல்லனா மறவன் அல்ல.
அதனால ஒரு திருடன் அல்ல என்பதற்கு நிரூபிப்பதற்காக நம்முடைய ராஜாங்கத்துல ஐந்து சத்தியங்கள் உண்டு.
ஆ சரி,
ஆமா,
அந்த சத்தியத்தை செய்து விட்டால் இவர் குற்றவாளி அல்ல.
இல்ல
இல்ல
அப்படி செய்ய தவறினால் குற்றவாளி, செய்து விட்டால் நீதான் குற்றவாளி.
தவறினால்
அப்புறம் பேசிக்கலாங்க. செட்டியார செத்து போயிடுவேன். மகாராஜா சண்டை வைக்கிறாரு, நீ பேசாத, நீ சிலம்பு கொடுத்து நான் தந்தேன்னு சொல்லிட்டு போயிரு, விட்டுறேன்.
இல்லை இல்லை, என் சிலம்பு.
ஆ.
அரசு என்ன என்ன உங்களுடைய அரசாக்கினை என்ன என்ன சந்த சத்தியம்?
யானை சத்தியம், குதிரை சத்தியம், பாம்பு சத்தியம், தேளு சத்தியம், மழுவு சத்தியம், இப்படி சத்தியங்கள் ஐந்து இருக்கிறது.
ஆமா
இதை செய்து விட்டால் நீ குற்றவாளி அல்ல. இல்லை என்றால் ஆச்சாரி சொன்னது போல நீ குற்றவாளி ஆகுவாய், தண்டனைக்கு ஆளாகுவாய்.
அரசு, நீங்க சொல்லிய பணி உங்க மதுரையினுடைய இதோ கடமைப்படி நான் ஏழு சத்தியத்தையும் செய்து முடித்து விட்டேன் அரசு.
அண்ணா, பார்த்தாயா, ராஜ தாண்டவம் ஆடுகிறது. அவரோ செய்த குற்றங்கள் அனைத்துமே ஜெயம் பெற்று வந்து விட்டார்.
சரி ஆ சரி, இப்ப என்ன சொல்கிறாய்?
ஆசாரிதான்
ஐயா, இவன் சத்தியத்துக்கெல்லாம் ஆனை கட்டுக்கெல்லாம் போட்டு கட்டு கட்டு கட்டி விட்டான்.
ம்,
ஆனை மிதிக்காத போயிருச்சு. இல்லைங்க, இவன் கன்னி பொண்ணை கெடுத்து விட்டாங்க.
கன்னி பொண்ணு கெடுத்து விட்டாரு.
யாமாங்க எங்க ஆச்சாரி விட்டு பிள்ளை கெடுத்து விட்டாங்க அவன்.
பதிமூணு வயசு பிள்ளைய.
அப்படியா?
ஆமா, இவன் கெடுத்து விட்டான். நம்ம ஆட்சியில என்ன தண்டனை அதை கொடுங்க சீக்கிரம்.
அப்படியா? சரி,
உத்தம தெய்வத்தை இவன் கெடுத்துட்டு வந்துட்டான்.
பாம்பு வாய் கட்டினவன் யார் வாய் கட்ட மாட்டான்?
செய்வான்.
கொல்லிமலை போயிருப்பான், கோடி வித்த கத்திருப்பான்.
ஆமா ஆமா
மந்திரக்காரன், சரியான மந்திரம்.
அப்படியா?
யார்ட்டி வேலை விடுறான்னா பாரு.
சரி, ஒரு பெண்ணை கெடுத்த குற்றத்திற்காக அவருடைய சிரத்தை அறுத்து ரத்தத்தை கொண்டு வந்து எனக்கு காட்டு.
ஆமா ஆமா. குற்றத்திற்காக
சிறை தண்டனை.
ஏய், கொலையாளிகளை அனுப்புங்க போட்டோம்.
ராஜா வந்துட்டோம். அனுப்புங்கள்.
புடிச்சிட்டு போங்களா?
ஏய்,
அறுத்து கொண்டு அரசு எங்க இருக்கிறது?
மகாராஜா ரத்தம் கேக்குறாரு.
அரசு.
ஆனால் ஆசாரியார் முன்கட்டு பெண்கட்டா கட்டி கொண்டு வந்தார். அரசாங்கத்து முன்னால் நிறுத்தினான். பாண்டிய மகாராஜா பார்த்தார். ஆசாரி என்னன்னா ஒரு திருடனை புடிச்சு வந்திருக்கிறேன். என்ன என்ன திருட்டுனா சிலம்ப திருட்டாங்க. நம்ம மகாராணி சிலம்ப நான் வேலை செஞ்சு உலர வச்சிருந்தேன், அறுபத்தி பதமான உலர வச்சிருந்தேன், இவன் திருடிட்டு போயிட்டான்னா. அப்போ பார்த்தார் பாண்டியராஜா, ஏப்பா திருடியான்னு கேட்டார். இல்ல அரசு, இது என்னுடைய சிலம்பு, நான் ஏதோ மதுராபுரிக்கு வியாபாரம் செய்ய வந்தேன் அப்படின்னு சொன்னேன். சரி, எதுவா இருந்தாலும் சரி, அரசாங்கத்தினுடைய பாம்பு சத்தியம், யானை சத்தியம், மழு சத்தியம், சத்தியத்தை செய்யன்றா. அப்ப கோவில் பெருமாள் ஆட்சியம்மா வீட்டிலே இருக்கும் பத்தினி கண்ணிகை நினைச்சு பாம்பு சத்தியத்தை செய்தார். பாம்பு கொத்தவில்லை. அவர் படம் எடுத்து அவர் கும்பிட்டு போயிடுச்சு. யானை சத்தியம் செய்தார். யானை சுத்தி வந்து தும்பிக்கையில கூட்டிக்கிட்டு போய் பாண்டியன் விட்டு போயிடுச்சு. மழு சத்தியம், அதாவது நெருப்பு எரியணும், மழு உருவணும். உடனே கோவிலன் மழுவை உருவினார். சத்தியம் செய்து விட்டார். பார்த்தார் பாண்டியன், இவன் குற்றவாளி அல்ல, இவன் திருடன் அல்ல, நீதிமான், நீதான் திருடன், என்ன சொல்றேன்னு கேட்டார். அப்ப சொன்னார், ஐயா, நம்ம நாட்டுல ஒரு பெண்ணை களவ மாற்றான் மனைவி ஒரு பெண்ணை களவாடுறவனுக்கு என்ன தண்டனைன்னு கேட்டார். அதாவது அடுத்த முன்னாடி கெடுத்தா அவனுக்கு சிரசாக்கிறேன் அப்படின்னா, சாமி என் மனைவி அதாவது அருந்தாமல என் மனைவியை கெடுத்துட்டாங்க அப்படின்னா, பாண்டிய மகாராஜா அதையெல்லாம் யோசிச்சவரு இது எல்லாம் எதுவும் யோசிக்கல.
ஒரு பெண்ணை கெடுத்தவனுக்கு என்ன தண்டனை? சிரசாக்கின. என் பொண்டாட்டி அருந்தாமணி என் பொண்டாட்டி கெடுத்துட்டாங்கண்ணா. அப்ப எடுத்த வாரத்துக்கு அகடுகளை சீடு பாரு, அணைய பேர் வெட்டும் பாரு, வள்ளி மரம் காமாடு புள்ளி மரம் தலைமாடு செங்குட்டுக்கு மேல்புறமா இவனை கொண்டு வெட்டி விடுங்க போ அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியராஜா திரும்பி பார்க்காத போயிட்டார்.
ஆமா.
அப்போ பார்த்தான் கோவிலன். உடனே கொலையாளிகள் பிடித்துக் கொண்டு போகிறார். ஐயா இதோ அகடுகள் சீடு பாரு போறதுக்கு என்ன நேரம் ஆகும், அதனால இந்த மாந்தோட்டம் மாந்தோப்பு இருக்குது, இந்த மாந்தோப்புலயும் வெட்டிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ஆமா.
அப்ப சொல்றாரு கோவில, மாந்தோப்புல வெட்டினா என் ரத்தம் பிரகலியமாகும், அந்த ரத்தத்துல மாங்கொட்டை விழுந்துச்சுன்னா செடியாகி மரமாகி பூ பூத்து காய் காய்க்கும்.
ஆமா. ஆமா.
அது கண்ணி கலியாத பொண்ணு அந்த காயை சாப்பிட்டா கற்பமாயிருவா, கன்னி பாவம் வேண்டானா. சரி புடிச்சிட்டு போனார்.
வா.
நந்தாவனம் பூங்காவனத்தை கொண்டு வெட்டுறனா, பூங்காவனத்தை ரத்தம் பிரகலியமாகும், செடி முளைக்கும், பூ பூக்கும். அந்த பூ மேல கண்ணி கழியாத ஒரு பொண்ணு ஆசைப்பட்டு எடுத்து கூந்தல்ல வச்சா அது கற்பழிந்து விடும். அந்த கன்னி தோசை வேண்டாம்னா சரி அகடுகளை சிகடு பாரு, அணையம் பேர வெட்டும் பாரு, வள்ளிமரம் காமாடு புள்ளிமரம் தான் கொண்டு போனார். கொண்டுட்டு போய் காளியா கோயிலுக்கு முன்னால கண்ணை கட்டித்தான் நாங்க வெட்டுறது பழக்கம் அப்படின்னு சொல்லி கோபால பெருமாளை கண்ணை கட்டி மண்டியிட்டு உன் இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்க நாங்க வெட்டுறோம் அப்படின்னு கோபால பெருமாளை கண்ணை கட்டி மண்டி போட்டு கும்பிட சொன்னார். அப்ப கோபால பெருமாள் கண்ணை கட்டி கும்பிட்டார். ஆச்சியம்மா வீட்டிலே அனைவருக்கும் பத்தினி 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 கண்ணகி பத்தா பழுந்துயிரும் பார், திருடாமல் திட்டாமல் திருநென்று பேரான கள்ளன் மறவன் குறவன் என்று பேரான விண்ணம்படா மேலி விண்ணப்பட்டு போச்சு, குத்துப்படா மேலி குத்துப்பட்டு போச்சு. கள்ளன் மறவன் குறவன் என்று பெயர் பெற்று நான் பூலகத்தில் வாழணும், அடி உதவி பெற்று நான் வாழணுமா? பத்தினி நான் சொல்லி வந்த அடையாளமெல்லாம் அழியணும், பத்தாம் அழியறேன், சரவழக்கு அழியணும், நிலசொம்பு குறையணும், வாடாமல்லி வாழணும், நான் வச்ச அஞ்சு அடையாளமா அழியணும், காகம் பறக்கணும் கனவுல சொல்லணும், சிட்டு பறக்கணும் சேதி சொல்லணும், உன் பத்தாம் அடியரண்டி அப்படின்னு அந்த கண்ணை பரமேஸ்வரி கும்பிட்டார். அப்ப கொலையாளிங்க பார்த்தாங்க, பாவமா தெரியுது, நம்ம இவனை ஏன்டா கொல்லணும், காட்டுல போய் ஒரு காக்கா குருவி அறுத்து நம்ம ரத்தம் காட்டி போடலான்னு கொலையாளிங்க போயிட்டாங்க.
போயிட்டாங்க போயிட்டாங்க.
அப்போ கண்ணை அவுத்து பார்த்தார் கோபிலன், கொலையாளியை காணோம். ஐயா கொலையாளிகளே என்ன ஏன் அப்ப காளியாய் நிந்திக்கிறான். அடி காளி என்ன அடிச்சா, என்ன உதைச்சா, திருடன் மறவன் குறவன் ஒரு பெண்ண பெண்டாண்ட கயவன் சொல்லி என்ன மானப்பங்கம் செய்தான். அப்ப எல்லாம் என்ன காப்பாத்த வரல, இப்ப வெட்டும் போது என்ன வந்து காப்பாத்துறியே அடி காளி, நீ விட்டுட்டா தொழிலாளி போயிட்டா நான் உயிர் பெற்றுவனா, என்னை காப்பாத்தின உயிர் பெற்றுவனா அப்படி என்று காளியாயி கோயிலுக்கு முன்னாலே எட்டு சூலாயுதம், அதே சூலாயுதத்தை கையில் எடுத்து கோபிலி பெருமாள் தன்னைத்தானே தற்கொலை செய்து வருகிறார். அப்போ கோபிலி பெருமாள் அகடுகள் சிகுடுபாறு அணையும் மேல வெட்டுமாறு வள்ளிமரம் காமாடு புண்ணியமரம் தலமாடு செங்குட்டிக்கு மேற்புறமாக தன்னைத்தானே தற்கொலை செய்து மடித்த பிறகு கனவு கண்டு அதோ சபைக்கு கண்ணக பரமேஸ்வரி பத்தினி வரவிதம் காண்க.